சென்னையில் 86வது நாளாக போராட்ட களத்தில் இருந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் தொழிலாளி வர்க்க படைக்கு தலைமை தாங்கி உண்ணாநிலை போராட்டத்தை தலைமையேற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய தோழர் கு. பாரதி அவர்களே, காலை முதல் தொடங்கிய இந்த உண்ணாநிலை போராட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றி சென்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய பாலாஜி அவர்களே, நம்முடைய கோரிக்கையின் நியாயத்தை ஆதரித்து இங்கே விரிவாக எடுத்து கூறி தோழமை உறவையும் உரிமை குரலுக்கு வலு சேர்க்கிற முறையிலும் வார்த்தைகளை சொல்லியிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் மாநில செயலாளர் பேரன்பிற்குரிய தோழர் பழ ஆசை தம்பி அவர்களே, உழைக்கும் மக்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட பெருமதிப்பிற்குரிய தோழர் ஆர். கீதா அவர்களே, மற்றும் இந்த அமைப்புகளில் காலையிலிருந்து வந்து உரையாற்றி சென்றிருக்கிற பேரன்பிற்குரியவர்களே, நிறைவாக இங்கே நம்முடைய கோரிக்கை நியாயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதற்காக வந்திருக்கிற மூத்த தலைவர் எஸ். குமாரசாமி அவர்களே, ஏ.எஸ். குமார் அவர்களே, இந்த உண்ணாநிலை போராட்டத்தை நிறைவு செய்து வைத்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் அறிவிக்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பேரன்பிற்குரிய தோழர் பி. சண்முகம் அவர்களே, கண்ணுக்கெட்டிய தூரத்தில் வைராகியத்தோடும் லட்சிய தாகத்தோடும் அமர்ந்திருக்கிற பேரன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்ட களத்திற்கு நேரில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒட்டுமொத்த ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்றுதான் மாநில செயலாளர் தோழர் மு. வீரபாண்டியன் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
கட்சியின் உயர்மட்ட கூட்டம் ஒன்று சென்னை டெல்லியிலே நடைபெறுகிற காரணத்தால் அவர் இன்றும் நேற்றும் சென்னையில் இல்லை, நாளைதான் வருகிறார் என்ற காரணத்தால் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அந்த போராட்டத்திற்கு நீங்கள் நேரில் சென்று நம்முடைய கட்சியின் ஆதரவை தெரிவியுங்கள், போராடுகிற தொழிலாளர்களோடு என்றென்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும் என்பதை அறிவியுங்கள். தோழர் AS Kumar அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசினார், அவருக்கு உறுதியளித்திருக்கிறேன் நீங்கள் வருவீர்கள் என்று. அந்த அடிப்படையில் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். என்ன சொல்லி இந்த அரசுக்கு புத்தி சொல்லுவது புரியவில்லை. கிராமங்களிலே சொல்லுவார்கள், தூங்குபவனை, இயல்பாக தூங்குபவனை சாதாரணமாக தட்டினால் எழுந்து விடுவான். தூங்குவது போல் நடிப்பவனை என்ன செய்யலாம்? நல்ல சூட்டுக்கோல் போட்டு தடவினால்தான் துள்ளி எழுகிற காட்சியை நாம் பார்க்க முடியும். வேறு எந்த வழியும் நமக்கு இல்லை. நமக்கும் ராஜரத்ன ஸ்டேடியத்திற்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லை நமக்கும் இந்த சாலைக்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லை நமக்கும் வேறு யாருக்குமாவது பிரச்சனையா? யாருக்கும் பிரச்சனை கிடையாது. நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் நம் ஒவ்வொருவருக்கும் உறுதி செய்திருக்கிற வாழ்வுரிமை, வேலை செய்வதற்கு, செய்த வேலைக்கு ஊதியம் பெறுவதற்கு, ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு உரிமை உண்டு என்று சொல்லுகிறது. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் பெயரில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட அமைச்சர்கள், அதிகாரத்தை வழிநடத்தக்கூடிய மக்களின் பிரதிநிதிகள், மக்கள் போராடுகிற போது மக்கள் பக்கம் இருக்காமல் அதிகார வர்க்கத்தின் பக்கம் இருந்தால் இப்படியான பிரச்சனைகள் என்றென்றும் எழத்தான் செய்யும் என்பதை நாம் மெத்த பணிவோடு அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த அரசு நல்ல அரசுதான். நமக்கும் இந்த அரசுக்கும் பெரும் மோதலெல்லாம் ஒன்றுமில்லை. நாம் சாதாரணமாக நினைத்து பாருங்கள், பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவன் 5ஆம் வகுப்பு படித்தார் என்றால் 6ஆம் வகுப்புக்கு செல்ல வேண்டுமானால் அனைத்து பாடங்களிலும் அவன் தேர்ச்சி விட வேண்டும். 6-7 பாடம் இருக்கும் என்றால் 6-7 பாடங்களிலும் அவன் வெற்றி பெற வேண்டும், தேறிய மதிப்பெண் பெற வேண்டும். ஒன்றில் அவர் தவறிவிட்டாலும் மொத்தமும் அவர் தோல்வி அடைந்ததால் தான் அர்த்தமாகுமே தவிர அடுத்த வகுப்புக்கு அவர் செல்ல முடியாது. நம்முடைய அனுபவம், இந்த திராவிட மாடல் அரசின் அனுபவம், நாம் ஊருக்கும் நாட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் பரிதாபகரமான ஒரு நிலையில் இருக்கிறோம் என்றால் அது தொழிலாளர் துறைக்கு சார்ந்த பதிலாக இருக்கிறது என்பதை நான் இங்கே பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். உழைக்கும் பெண்களுக்கு இலவசமாக விடியல் பயணம் போவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உழைக்கும் பெண்களுக்கு உரிமை தொகை என்று கௌரவமாக அந்த பெயரை மாற்றி வைத்திருக்கிறார்கள். படிக்கிற குடும்பங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி அடுத்தடுத்த நிலைக்கு செல்வதற்கு உதவி செய்திருக்கிறார்கள், மறுக்கவில்லை. ஆனால் இந்த நகரம் தூய்மையாக இருக்க, மக்கள் ஆரோக்கியமாக இருக்க, பொது சுகாதாரம் என்பதற்காக உயிர் கொடுத்துக் கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களை 86 நாட்கள் போராட வைத்திருக்கிறது என்றால் இந்த அரசு படுதோல்வி அடைந்திருக்கிறது தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாப்பது என்பதுதான் நாம் பகிரங்கமாக சொல்லக்கூடிய விமர்சனமாக. இங்கே நம்முடைய தோழர் பாரதி சொன்னதை போல, இங்கே நம்முடைய தோழர் பல ஆசை தம்பி அவர்கள் உரையாற்றியதை போல, அரசுக்கு என்ன சங்கடங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த சங்கடத்தை யாரோடு பேசுவது? நம்முடைய முதலமைச்சர் பல நாடுகளுக்கு சென்றார். நம்முடைய தமிழ்நாடு தொழில் செய்வதற்கு உகந்த இடம், நல்ல சாதகமான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று உலகம் முழுவதும் முதலீட்டாளர்களை அணிதிரட்டுவதற்காக பயணம் மேற்கொண்டார். போற்றத்தக்க வகையில், பாராட்டத்தக்க வகையில் முதலீட்டு திரட்டி இருக்கிறார், வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார். ஆனால் அந்த வேலை வாய்ப்பில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் நலன் புறக்கணிக்கப்படுகிற போது முதலீடும் முதலீட்டால் வருகிற வேலை வாய்ப்பும் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை குடிமக்களுக்கு தராத போது அது ஏதாவது அர்த்தம் தருமா என்பதை இந்த அரசு அருள் கூர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சமூக நீதி என்பதற்கும் சமத்துவம் என்பதற்கும் அரசியல் அமைப்பு சட்டப்படியான சம வாய்ப்பு என்பதற்கும் எந்த மாதிரியான செயல் வடிவம் நாம் தருகிறோம் என்பதுதான் முக்கியம். 86 நாட்களாக போராடுபவர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் என்பதை கூட வலியுறுத்தவில்லை. பழைய நிலையிலேயே வேலை செய்ய வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு தொழிலாளியும் நிரந்தரமாக பணியாற்ற தகுதியுடையவர்கள். அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமான கோரிக்கையாக இருக்கும்.
அன்றாடம் நகரத்தில் குப்பை வந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்றாடம் சேருகிற குப்பை அகற்றுகிற பணியும் தினசரி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குப்பை சேருவதும் அதை அகற்றுவதும் நிரந்தரமான ஒரு பணி என்றால் அதிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மாத்திரம் பணி நிரந்தரம் இல்லை என்றால் எங்கோ இடிக்கிறது அல்லவா? அது ஜனநாயகத்துக்கு இழுக்கல்லவா? மனித உரிமையின் மாண்பை காலில் போட்டு மிதிக்கிற செயல் அல்லவா? இது வர்க்க நிலையில் வசதி உள்ளவனுக்கும் வலு உள்ளவனுக்கும் சார்ந்து செயல்படுகிற ஒரு அரசு என்பதன் அடையாளம் அல்லவா? முதலமைச்சர் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வள ஆசை தம்பி அவர்கள் அவர் பெயரை சொன்னார்கள். பெயருக்கும் நடப்புக்கும் சம்பந்தமே இல்லை. அழகேசன் என்று பெயர் வைத்திருப்பார்கள், அவரை பார்ப்பதற்கே கண்கோட முடியாமல் இருக்கும். நடராஜன் என்று பெயர் வைத்திருப்பார்கள், அவர் மாற்றுத்திறனாளியாக இருப்பார். நான் மாற்றுத்திறனாளியை குறைத்து மதிப்பிடவில்லை. கடித்தால் மறு நிமிடமே மாண்டு போவோம். அந்த பெயர் பாம்புக்கு பெயர் நல்ல பாம்பு என்று வைத்திருக்கிறோம். என்ன செய்வது? பெயரை வைத்து ஒரு அரசை முடிவு செய்ய முடியாது. ஒரு அரசை எதிலிருந்து முடிவு செய்கிறோம் என்றால் அதனுடைய செயல்பாட்டிலிருந்து. செயல்பாடு பல வகைகளில் சிறப்பாக இருக்கிறது, நாம் மறுக்கவில்லை. ஆனால் உழைக்கும் மக்களை பாதுகாக்க தவறுகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிற ஒரு உண்மையை அமைச்சர்களும் முதலமைச்சரும் உணர வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகமும் உணர வேண்டும் என்பதை அவருடைய தோழமை கட்சி என்கிற முறையிலே மிக உரிமையோடு வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம். அன்றாடம் சேருகிற குப்பை நிரந்தரமானால் அன்றாடம் அள்ளி போடுகிற தொழிலாளி நிரந்தரமாக்குவதானே நீதி. ஏன் அதை செய்யவில்லை? ஏதோ சென்னையிலே மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள 25 மாநகராட்சிகளிலும் இதுதான் நிலை. 25 மாநகராட்சிகளில் மாத்திரமல்ல, நூற்றுக்கணக்கான நகராட்சிகளிலும் இதுதான் நிலை. ஊராட்சி பகுதிகளிலும் இதுதான் நிலை. நாம் என்ன பிச்சைக்காரர்களா? யாசகம் பெற்று வாழ வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்ட அனாதை பிள்ளைகளா? நாம் உரிமை பெற்றவர்கள். ஒரு அரசாங்கத்தை ஏற்றி அமர்த்தவும் ஒரு அரசாங்கத்தை தூக்கி எறியவும் வல்லமை பெற்ற வாக்குச்சீட்டு என்ற ஜனநாயக ஆயுதத்தை கையிலே வைத்திருக்கிற மாபெரும் சக்தியாகும். நம்முடைய சக்தியை அரசியல் ரீதியாகத்தான் உணர வைக்க வேண்டும் என்றால் அது உணர்த்தப்படுகிற பாடம் மிக மிக கசப்பாக இருக்கும் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மன்றாடி மன்றாடி முறையிடுகிறோம். இந்த தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சியை அக்கறை பூர்வமாக கவனம் செலுத்துங்கள்.
யாரோ ரெண்டு பேர் பார்ப்பார்கள், நீதிமன்றம் சொல்லும், அவர்கள் தீர்ப்பு சொல்லுவார்கள். இப்படி பார்க்காது. தமிழ்நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் இது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு தீர்வு ஏற்படுமானால், கார்பரேட் சக்திகளை மட்டும் ஆதரித்திருக்கலாம் என்றால் ஐயோ பாவம் என்று சொல்லுகிற நிலைக்கு எங்களை ஆளாக்கி விடாதீர்கள் என்றுதான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தூய்மை பணியாளர்கள் என்ற இந்த துறையில் மாத்திரமல்ல, அரசாங்கத்தின் எந்த துறையிலும் இப்படித்தான் நிலைமை இருக்கிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு அரசாங்கத்திலே பணிபுரிகிறவர்கள் எண்ணிக்கையை பார்த்தால் ஒரு 15 லட்சம் பேர் இருந்தார்கள். 15 லட்சம் பேர் ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் என்று பணியாற்றி கொண்டிருந்த இடத்தில் இன்றைக்கு எவ்வளவு பேர் பணியாற்றுகிறார் என்றால் ஒரு 9 லட்சம் 8 லட்சம் பேர் பணியாற்றுகிறார். பாக்கியுள்ள 6-7 லட்சம் பேருடைய வேலையை யார் செய்கிறார்கள்? அவர்கள் எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர்கள், அவுட் சோர்சிங் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு எந்த பாதுகாப்பற்ற மனித உழைப்பை சுரண்டுகிற வடிவம் அது. டாஸ்மாக் தொழிலாளர்கள் இருக்கிறார், பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் 22 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீபாவளி ஒட்டி என்ன சொல்லுகிறார்கள்? 780 கோடி ரூபாய்க்கு வருமானம் ஈட்டி தந்தது டாஸ்மாக் நிர்வாகம் என்று சொல்லுகிறார்கள். நிர்வாகமா அந்த வருமானத்தை ஈட்டி கொடுத்தது? 24,000 பணியாளர்கள் 23 ஆண்டுகளாக எந்த பாதுகாப்பும் இல்லாமல் பேட்டை ரவுடிகளுக்கும் சட்ட விரோதிகளுக்கும் தாக்குதலை அன்றாடம் சந்தித்துக் கொண்டு சம்பாதித்துக் கொடுக்கிற சம்பாதனை அது. அந்த தொழிலாளர்களும் நிரந்தரம் இல்லை, அந்த பணியாளர்களும் நிரந்தரம் இல்லை. தமிழ்நாட்டில் நிரந்தரம் இல்லை தொழிலாளர்களுக்கு என்றால் நண்பர்களே, அது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு எச்சரிக்கையை மாத்திரம் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்று வருகிறது. ஆனால் தொழிலாளர் துறையில் மாத்திரம் படுதோல்வி அடைந்து வருகிறது. அடுத்த செமஸ்டர் வர்றதுக்குள்ள பரீட்சையில பாஸ் பண்ணுவான் பாருங்க பையன், அது மாதிரி தேர்தல் வருகிறதுக்கு முன்பாக இந்த விளைவுகளை எல்லாம் எண்ணி பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு ஏற்படுத்தினால் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் அசைக்க முடியாத சக்தியாக இந்த கூட்டணியும் கூட்டணி கட்சிகளும் ஆட்சியும் நீடிக்கும். அதற்கான முறையில் உங்கள் அணுகுமுறை அமைய வேண்டும். அதை விடுத்து எதிர்மறையாக சிந்திக்க கூடாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, 86 நாட்களாக தொடர்ந்து போராடி வருகிற உங்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவு, நான் ஏதோ வார்த்தைக்காக சொல்லவில்லை.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கிய காத்திருப்பு போராட்டம், ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக நீங்கள்லாம் குடும்பம் குடும்பமாக அமர்ந்திருந்த போராட்டம். ஓரிரு நாள் பார்த்தோம், 2-3 நாள் பார்த்தோம். நாளுக்கு நாள் அது ஒரு பெரிய விவாதமாகி கொண்டிருக்கிற பிரச்சனையாக வருகிற போது 12ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்தோம். அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த தோழர் முத்தரசன் அவர்களும் நானும் மற்ற தோழரும் சந்தித்தோம். நம்முடைய தூய்மை பணியாளருடைய பிரச்சனை குறித்து பேசினோம். அவர் ஆக்கபூர்வமாகத்தான் கருத்துக்களை சொன்னார். அன்பு நிறைந்த, அன்பு ததும்புகிற உணர்வோடு தான் அணுகப் போகிறோம் என்று சொன்னார். நல்ல முறையில் தீர்வு காண்பதற்கான முயற்சி மேற்கொண்டிருப்பதாகத்தான் முதலமைச்சர் உறுதியளித்தார். போராடுவதை பற்றி அவர் கோபப்படவில்லை, ஆத்திரப்படவில்லை. இவரெல்லாம் நமக்கு எதிரி என்று அவர் அடையாளம் காட்டிக் கொள்ளவில்லை நமக்கு. ஆனால் ஒரு அன்பும் அக்கறையும் தீர்க்க வேண்டும் என்ற உணர்வும் இன்னும் செயல் வடிவம் பெறாமல் இருக்கிறதே, அதன் ரகசியம் என்ன? முதலமைச்சரோடு பேசிவிட்டு வந்த ரிப்பன் மாளிகையில் ஆணையரையும் அறநிலையத்துறை அமைச்சரையும் நமது வணக்கத்திற்குரிய மேயரையும் வைத்து பல விவரங்களை தெரிவித்து விட்டு வந்தோம். ஆனால் ஒரு சுமூக தீர்வுக்கான ஒரு முடிவு காணப்படாமல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு, அந்த தீர்ப்பை அமலாக்குவதற்கு காவல்துறையுடைய கையாண்ட விதத்தில் ஒரு கரடு முரடான நிலை, இவையெல்லாம் சேர்ந்து இன்னும் பிரச்சனை நீடித்துக் கொண்டிருக்கிறது. நீடிக்க கூடாது. நீடிப்பது நல்லதல்ல. நல்லதல்ல என்றால் ஆட்சிக்கு மட்டுமல்ல, ஜனநாயகத்திற்கே நல்லதல்ல. நல்ல தீர்வு காண வேண்டும். அதற்கான முறையில் முதலமைச்சர் தான் நேரடியாக முயற்சி எடுக்க வேண்டும். முதலமைச்சர் தலையிட்டால் ஏதோ காப்பியத்தில் சொல்லுவார்களே, கல் மீது கண்பட்டால் அது உயிர் பெறும் என்று. அதுபோல் இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை மீது முதலமைச்சரின் கடைக்கண் பார்வை விழுந்தால் நாளை பிரச்சனை தீரும். அப்படி கடைக்கண் பார்வை இங்கே விழ வேண்டும், விழ வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி தொடர்ந்து போராடுங்கள்.